என் பெயர் அஸ்வின். என் அப்பாவின் பெயர் பாலமுருகன். என் அம்மாவின் பெயர் கல்பனா. என் அக்காவின் பெயர் ஹன்சிகா. என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வல்லனி. Thank you.
Number balloon கரா ஒரு நல்ல பிடி கரா கூ கூ. My name is Pugazhelilan. My father's name is Yogeswaran. My mother name is Sukanya. My sister name is Vyasara.
அக்காவிக்கே தேனா துது துது அப்பாவி.
I love my teachers. The garden is so beautiful. My, my school name is Panchayat Union Primary School at Vallani. Thank you all of you. எனது தோட்டத்தில் இருந்து சத்து உணவுக்காக காய்கறிகள் போகும்.
வணக்கம். ஏதோ எனது அருமையான பள்ளி வளாகம். இந்த பள்ளி வளாகத்துல என்னோட குழந்தைகளோட நான் இருக்கிறதுல மிக மகிழ்ச்சி. இங்க பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் பண்ணி வச்சிருக்கோம். குழந்தைகள் என்னெல்லாம் கேட்கிறாங்களோ அதையெல்லாம் நாங்க செஞ்சு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம். அப்படி உருவாக்கப்பட்டதுதான் இந்த தோட்டமும் இந்த பூந்தோட்டமும். பூந்தோட்டம் இப்பதான் ரெடி ஆயிட்டு இருக்கு. அதனால அந்த மாணவர்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு மாணவர்களுக்கு எண்ணிக்கைக்கு ஏற்ப ஒரு மரக்கன்று வைக்கிறோம். பிறந்த நாள்ல அவங்களுக்காக மரக்கன்றுகள் வைக்கிறோம். அப்படி உருவாக்கப்பட்டதுதான் இந்த மரங்கள் அனைத்தும். முழுக்க தமிழ் வழி கல்வியா இருந்தது ஆங்கில வழி கல்வியா மாத்தினோம். அதனால இந்த ஸ்கூலு பதினோரு குழந்தைகள் இருந்தது, அறுபத்தைந்து குழந்தைகள் வரைக்கும் வந்தாங்க. இப்ப கொஞ்சம் எல்கேஜி யூகேஜி எடுத்துட்டதுனால கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஆனாலும் கூட பக்கத்துல இருந்து வேன் வசதி உள்ள ஒரே பள்ளிக்கூடம், அதாவது கவர்மெண்ட் வேன் வசதி உள்ள ஒரே ஸ்கூல் எங்க ஸ்கூல். அரசு பள்ளி எங்களது பெருமையா பாக்குறோம். அதே மாதிரி அரசு பள்ளியில படிக்க வைக்கிறத அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸும் பெருமையா பாக்குறாங்க. அப்படி தரம் உயர்த்தப்பட்ட பள்ளி இது வந்து எல்லா வழியிலையும் நாங்க காம்படிஷன்ஸ் ஆகட்டும் எல்லாத்துலயுமே ரொம்ப சிறந்து இது பண்றோம். இருக்கிறதுக்கு நல்ல மதிய உணவு சாப்பிட்றது, காலை உணவு ரொம்ப ஆரோக்கியமா கொடுத்துட்டு இருக்கோம். முழுக்க பள்ளி வளாகத்துக்குள்ள நிழல் இருக்கிறதுனால குழந்தைகள் அதிகமா வெயிலால த பாதிக்கப்படாம ரொம்ப ஆரோக்கியமா ரொம்ப சுத்தமான பள்ளி வளாகத்துல வளர்றாங்க. அதுதான் எங்களது பள்ளி, எங்களது பெருமை.
எனது பள்ளி எனது பெருமை.